எல்லாம் வல்ல இறைவனை மனம் மொழி மெய்யால் வணங்கி அன்னை தமிழை வணங்கி மகிழ்கிறேன். ஆன்றோர் கூடிய அவைக்கு என் அன்பு வணக்கங்கள். இந்த தருணத்தில் எனக்கு புத்தகங்களை அறிமுகம் செய்த எனது தந்தை திரு ராம சொக்கலிங்கம் அவர்களுக்கு எனது சிறந்தாழ்ந்த நன்றிகள். உடற்பயிற்சி எவ்வாறு உடலுக்கு ஆரோக்கியத்தை தருகிறதோ அதுபோல புத்தகம் வாசிப்பது மனதுக்கு ஆரோக்கியத்தை தரும் என்பதில் எல்லளவும் ஐயமில்லை. புத்தகத்துடன் செலவழிக்கின்ற நேரங்கள் நம்மை வெளிச்சத்துக்கு இட்டு செல்லும் என்பதும் மறுக்க முடியாத உண்மை. குழந்தைகள் அதிகமாக ஆங்கில வழி கல்வி பயில்வதால் இன்று tamil படிப்பதில் ஆர்வம் குறைந்துள்ளது. இதை நானும் silverfish நிறுவனத்தின் உரிமையாளர் திருமதி வள்ளியம்மை அருணாச்சலமும் உரையாடும் பொழுது தமிழை இலக்கணத்தை எளிமைப்படுத்தி விளையாட்டு வடிவமாக கொடுத்தால் குழந்தைகள் விரும்பி படிப்பார்கள் என்று எண்ணினோம். அந்த விதை எனது முதல் நூலான மொழியோடு விளையாடு என மலர்ந்தது. அதன் தொடர்ச்சியாக இரண்டாவது நூல் இன்று தமிழோடு விளையாடு என்று மலர்ந்துள்ளது. இது குழந்தைகளிடம் தமிழையும் இலக்கணத்தையும் கொண்டு சேர்க்கும் சிறு முயற்சியாகும். இந்த புத்தகம் முப்பது நாட்களுக்கு ஒரு ஒரு சிறு பயிற்சி வடிவங்கள் கொடுக்கப்பட்டுள்ளது. அதில் பேச்சு வழக்கு சொற்கள், ஒலி வேறுபாடுகள், வார்த்தை விளையாட்டுகள், இலக்கண பயிற்சிகள் மற்றும் பொது அறிவு சார்ந்த பயிற்சிகள் கொடுக்கப்பட்டுள்ளது. இது குழந்தைகளின் சிந்தனை திறனை மேம்படுத்த உதவும் என்ற நோக்கத்தில் இந்த புத்தகத்தை வெளியிட்டுள்ளோம். தொட்டன தூறும் மணற்கேணி மாந்தர்க்கு கற்றனை தூறும் அறிவு என்பார் வள்ளுவ பெருந்தகை. அதை நினைவில் கொண்டு இன்றைய இளம் தலைமுறையினரை ஊக்குவிக்கும் வண்ணமாக அவர்கள் வாசிக்கும் பழக்கத்தை ஏற்படுத்த ஒரு குழந்தைக்கு நாம் கொடுக்கக்கூடிய ஆகச்சிறந்த பரிசு புத்தகத்தை அன்பளிப்பாக கொடுப்பதே ஆகும். எனவே நாம் அனைவரும் குழந்தைகளுக்கு புத்தகம் வாசிக்கும் பழக்கத்தை ஏற்படுத்துவதற்காக புத்தகங்களை அன்பளிப்பாக கொடுத்து ஊக்குவிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். நிறைவாக எனது இந்த புத்தகத்தை வெளியிட்டு அச்சிட்டு வெளியிட்ட silverfish நிறுவனத்திற்கும் அதன் உரிமையாளர் திருமதி வள்ளியம்மை அருணாச்சலத்திற்கும் எனது நன்றி கலந்த வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன்.